வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா குலசாதம் தான் பார்க்க போகிறீங்க. உண்மையாகவே அவ்வளோ அருமையானது ஒரு குலசாதம். எல்லா காய்கறிகளும் போட்டு நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த குலசாதம் வந்து எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் பெரிய பாத்திரமாகவே எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இதில் வந்து பச்சை பொன்னி அரிசி, பச்சை அரிசியில் வந்து இந்த இது பண்ணிங்கன்னா தான் சூப்பராக இருக்கும். பாருங்கள், நான் வந்து 3 டம்ளர் அரிசிக்கு 1 டம்ளர் பச்சை பயிர் எடுத்திருக்கேன். அதாவது பாசிப்பருப்பு தான், அதை தான் போட்டு பண்ண போகிறேன். போட்டு இப்படி நல்லா அவிய வச்சு விடுங்க. ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம காயில் எல்லாத்தையும் போடலாம். அப்போ தான் சேர்ந்தது அவிய கரெக்டாக இருக்கும். இப்போ நான் அவிஞ்சு முக்காத்துக்கு வந்துருச்சு, நான் கொதிச்சு வந்துருச்சு. ஆனால் கொஞ்சம் கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம காய்கறிகள் எல்லாம் போட்டுக்கலாம். நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. சின்ன வெங்காயம் வந்து ஒரு 100 கிராம் வெங்காயம் இந்த மாதிரி உரித்து கட் பண்ணக்கூடாது, அப்படியே போட்டுருங்க. ஒரு 4 பச்சை மிளகாய், அதே மாதிரி வெள்ளை பூண்டு போட்டுக்கோங்க. உள்ளி, அதாவது உள்ளி போட்டுக்கோங்க. கூடவே என்ன காய்கறி கிடைக்குதோ அதை போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் போடுறேன். தக்காளி பழமும் போடுங்க. ஏன்னா நம்ம இதில் வந்து புளி போட போகிறது கிடையாது. ஒரு 3 தக்காளி பழத்தை நல்லா போட்டுருங்க. போட்டுட்டு இது எல்லாத்தையும் ஒரு வாட்டி இந்த மாதிரி கிளறி விடணும். இப்போ இதை வந்து மூடி விடலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா நம்ம போட்ட காய்கறிகள், அரிசி, பருப்பு எல்லாம் நல்லா அவிஞ்சிட்டு வருது. இந்த டைமில் வந்து நம்ம இதுக்கு தேவையான மசாலா போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நான் 2 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க எல்லாத்தையும். நல்லா கொலை சாதம் வந்து நல்லா குழஞ்சி வரணும். அதனால் நம்ம இந்த டைமில் வந்து முக்கால் பதம் வெந்ததுக்கப்புறமா நம்ம மிளகாத்தூள் போட்டால் தான் மசாலா வந்து ரைஸ்ல எல்லாம் இதாகும். இப்போ நம்ம இதை வந்து மூடி வச்சிடலாம். பாருங்கள், குலசாதம் எப்படி சூப்பராக ரெடி ஆகி வந்திருக்குன்னு சொல்லி உண்மையாகவே. இப்போ இதுக்கு வந்து நம்ம தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம வெங்காயம் இதெல்லாம் எண்ணெய் ஊற்ற கூட ஊற்றலை, அப்படியே தான் நம்ம அவிய வச்சுருக்கோம். அதனால் இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டு நம்ம அவிய விட்டுக்கலாம். அப்பப்போ கிளறி விட்டுக்கோங்க. என்னென்னு சொன்னால் அடி பிடிச்சிரும். நம்ம பொங்கல் எல்லாம் செய்யும்போது எப்படி அடி பிடிக்குமோ அந்த மாதிரி அடி பிடிச்சிரும். அதனால் வந்து அப்பப்போ கிளறி கிளறி விட்டிங்கன்னா தான் அடி பிடிக்காத. சிறுபருப்பு போட்டபடியாக கண்டிப்பாக அது அடி பிடிக்கும். கொஞ்சம் அடுப்பை வந்து நல்லா சிம்மில் வச்சு வச்சு கிளறிக்கிட்டு இருங்க. பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம அடுத்தது வந்து இதுக்கு தேவையான தாளிசம் பண்ண போகிறோம். அதாவது இன்னொரு அடுப்பில் வந்து நம்ம கடாய் வச்சு அதில் வந்து எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் கொதிச்சதுக்கப்புறமா கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கோங்க. அது கூடவே சீரகமும் போட்டுட்டு காஞ்ச மிளகா ஒரு 4-5 காஞ்ச மிளகாயை நல்லா கிள்ளி போட்டுக்கோங்க. இந்த தாளிசத்துக்கு வந்து காஞ்ச மிளகா, சின்ன வெங்காயம் தான் உண்மையாகவே வாசனை கொடுக்கும். இதை நல்லா போட்டு காஞ்ச மிளகா நல்லா காஞ்சதுக்கப்புறமா உரித்து வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை வந்து நல்லா கட் பண்ணி அதில் போட்டு அது கூட ஒரு நட்டி கருவேப்பிலையும் போட்டு நல்லா தாளித்து எடுத்துக்கோங்க. இந்த தாளிச்சத்துக்கு தேவையான அளவு சால்ட்டு தனியாக போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம வெங்காயம் போட்டு வெங்காயத்துக்கு வந்து கொஞ்சம் சால்ட்டு போட்டு தாளிச்சா தான் அவ்வளோ நல்லாயிருக்கும். கொஞ்சம் ப்ரௌன் கலர் ஆகும் வரைக்கும் நல்லா முருகலாக எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறமா இப்போ பாருங்கள், நல்லா முருகலாக வந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம வந்து சாம்பார் கொலை சாதத்தில் போட போகிறோம். இப்போ நம்ம பாருங்கள், எண்ணெயே விடையில, ஆனால் அந்த மசாலாலாம் எண்ணெய் திரண்டு மேலே வந்திருக்கு. இப்போ இந்த தாளிச்சத்தை வந்து அதில் வந்து ஊற்ற போகிறோம். ஒரு வாட்டி குலசாதத்தை நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டதுக்கப்புறமா தான் நம்ம ஊற்றணும். நல்லா இந்த தாளிசத்தை அதில் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. அடியிலெல்லாம் தாளிசம் வந்து போகிற மாதிரி நல்லா கிளறி விடுங்க. ஆயில் கொஞ்சம் அதிகமாகவே நான் எடுத்திருக்கேன் இந்த தாளிச்சத்துக்கு. ஏன்னா நம்ம குலசாதத்தில் வந்து ஆயிலே ஊற்றாம பண்ணியிருக்கோம். இந்த தாளிசத்தில் எடுக்கும்போது தான் நல்லாயிருக்கும் உறவுகளே. ஓகே உறவுகளே, இந்த மாதிரி நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும் உறவுகளே. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இது குலசாதம் வந்து ரெடியாச்சு. இதுக்கு மோர் மிளகாயும் அப்பளமும் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக சூப்பராக இருக்கும் உறவுகளே. ஓகே உறவுகளே, எனக்கு இதே மாதிரி உங்கள் தொடர்ந்து உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு அதுவும் தான் நமக்கு மோட்டிவேஷனாக இருக்கும் உறவுகளே. நன்றி, வணக்கம்.